அனைவருக்கும் வணக்கம். Welcome back to channel. இந்த வீடியோ பார்க்க போகிறது டபுள் பெட்ரூம் வீடு வடக்கு பார்த்த மாதிரி ஈரோடு முள்ளாம்பரப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடு வந்து என்ன டைரக்ஷனில் இருக்குது அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மொத்த மனை பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. சுற்றி வர மாதிரி ஸ்பேஸ் விட்டு ஒரு சூப்பரான பிளானிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஹாலுங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16 எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பூஜை ரூமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே நமக்கு கபோர்டு ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிறது தென்கிழக்கு கார்னரில் அக்னிமூலையில் அமைஞ்சிருக்க கிச்சன் வித் டைனிங் தான் பார்க்க போகிறோம். டைனிங்கோட சைஸ் வந்து 8க்கு 10ங்க. அதேமாதிரி கிச்சனோட சைஸுமே 8க்கு 10ன்னு தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப செல்ஃப் லாஃப்ட் எல்லாமே கொடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் பூந்துறை போகிற வழியில் முள்ளாம்பரப்பில் தாங்க லொக்கேட்டாக இருக்குது. அது ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நல்ல குடியிருப்பு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூமுங்க. தென்மேற்கு கார்னரில் கன்னிமூலையில் அமைஞ்சிருக்க மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் தேவையான அனைத்து ஃபிட்டிங்குமே சூப்பராக ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் இந்த வீட்டில் நம்ம பார்க்க போகிறது அடிஷனல் பெட்ரூம். அடிஷனல் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 10ங்க. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 11ங்க. இது வந்து 10க்கு 10ன்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீட்டோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இன்னொரு நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள்.